பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அன்பு மிகுந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்களிடத்திலே உள்ளத்தின் ஊசலாட்டங்கள் சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களை எல்லாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே ஷைத்தான் எப்படியெல்லாம் வஸ்வாசு போடுவான் என்று நம்ம சில உதாரணங்களை சொன்னோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உதாரணங்களை இன்றைய நபிமொழியில் பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரி முஸ்லீமில் வருகிறது. யஅதி ஷைத்தானு அஹதக்கும், ஷைத்தான் உங்கள் ஒருவரிடத்திலே வருவான், உங்கள் ஒவ்வொருவரிடத்திலேயும் ஷைத்தான் வருவான். வந்து ஃபயகூலு மன் ஹலக கதா, இதனை படைத்தது யார்? மன் ஹலக கதா, மன் ஹலக கதா, மன் ஹலக கதா, இதனை படைத்தது யார், இதனை படைத்தது யார் என்றெல்லாம் சொல்லி ஷைத்தான் வருவான். கடைசியாக ஹத்தா யகூல மன் ஹலக ரப்பக, உங்கள் இறைவனே படைத்தது யார் என்று சொல்லக்கூடிய நிலையில் ஷைத்தா வந்து உங்களை தள்ளிடுவான். எனவே அந்த மாதிரி சூழல் வந்தது என்று சொன்னால் பூமியை படைத்தது யார் என்று கேள்வி கேட்டு அல்லான்னு சொல்லிடுவோம். வானத்தை படைத்தது யார்? அல்லாஹ். மனிதனை படைத்தது யார்? அல்லாஹ். ஜின்களை படைத்தது யார்? அல்லாஹ். மரம், செடி கொடிகள், வானம், பூமிகள், கோள்கள் இவைகளையெல்லாம் படைத்தது யார் என்று நல்ல மாதிரி ஷைத்தா வந்து கேள்விகளை எழுப்பி அல்லான்னு சொல்ல வச்சிருவான். கடைசியாக அல்லாஹ்வே படைத்தது யார் என்ற ஒரு ஸ்டேஜுக்கு தள்ளிடுவான். அந்த மாதிரி தள்ளும்போது ஃபைதா பலகஹு, அந்த மாதிரி ஷைத்தான் உங்களில் ஒருவரை தள்ளிவிட்டால் ஃபல் யஸ்தஇத் பில்லா, அவர் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடட்டும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லட்டும். அதுபோக வல் என்தகி, அந்த சிந்தனையை தவிர்த்து கொள்ளட்டும், அந்த சிந்தனையை தவிர்த்து வேறு ஒன்றின் பக்கம் சிந்திக்கட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு கேள்வி மட்டும் வரும். அப்போ அல்லாஹ்வே படைத்தது யார் என்ற கேள்வி வரும்போது அதை எப்படி எடுத்துக்க? ஒரு விளக்கம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி கொடுத்து விட்டார்கள். இருந்தாலும் கூட தர்க்க ரீதியாக வரும்பொழுது அதை எப்படி புரிந்து கொள்ள என்பதற்கு ஒரு சிறு விளக்கம். அதாவது அல்லாஹ் தாலா அனைத்து விதமான இலக்கணங்களுக்கும் அப்பாற்பட்டவன். ஆரம்பம், முடிவு, நல்லது கெட்டது இவைகளெல்லாம் படைப்பினங்களை சார்ந்தது தான், அல்லாஹ்வே சார்ந்தது கிடையாது. அப்படி அல்லாஹ்வே சார்ந்ததாக இருந்தது என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வா இருக்க முடியாது. அல்லாஹு சமது லம் எலிது, அவன் ஒருவன், அவன் தேவைகள் அற்றவன், எந்த தேவையுமே தேவையுமே அவனுக்கு கிடையாது. அவனுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அவனை வந்து எந்த விதங்கள்லையுமே கட்டுப்படுத்த முடியாது, மட்டுப்படுத்த முடியாது. லா துதிரிக்குல் அபுசார் ஒஹுவ யுதுரிக்குல் அபுசார், பார்வைகள் அவனை சூழ்ந்து கொள்ளாது. புரியுதுங்களா? லா துதிரிக்குல் அபுசார் ஒஹுவ யுதுரிக்குல் அபுசார், அவன்தான் நம்மை அனைவர்களையும் ஒட்டுமொத்த உலகத்தையுமே சூழ்ந்து அறிகிறான். இப்படியாக இருக்கும் பொழுது அவனை எந்த ஒரு இலக்கணத்திலையும் அடக்க முடியாது. இலக்கணத்தில் அடக்க முடியாத அந்த ஒருவன், அந்த அல்லாஹ் தான் உண்மையான இலாகவாக இருக்கிறான் என்பதை நாம் இப்படியும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவும் என்னுடைய சொந்த கருத்து அல்ல. மற்ற ஹதீஸுகள், மற்ற குர்ஆன் வசனங்களை வைத்து பார்க்கும் பொழுது இந்த விஷயம் எனக்கு கிடைத்ததால் அதையும் உங்கள்கிட்ட நான் ஒரு ரெண்டு மூணு வரியில் சொல்லிக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.